தலைசிறந்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைப்படியும், தமிழகத்தினுடைய தலைசிறந்த துணை முதலமைச்சர் அண்ணன் OPS அவர்களின் ஆணைப்படியும், தமிழகத்தினுடைய சிறந்த போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் MR Vijayabaskar அவர்களின் ஆலோசனைப்படியும் செயல்பட்டு கொண்டிருக்கும் நான் காதப்பாறை ஊராட்சி மன்ற தலைவி கிருபாவதி முருகையன். 100 நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ முன்ன 100 நாள் வேலை அப்படின்னா மண் வரப்பு, சாரி, குளம்க்கு தூர் வாடுறது, ரோட்டில் புல் சிரைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தமிழக அரசு 100 நாள் பணியாளர்களுக்கு அதிகப்படியான பணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நிலத்தடி நீரை வந்து நீர்மட்டத்தை உயர செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும், விவசாயத்தை பேணி காக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகவும் 100 நாள் பணியாளர்களை இந்த விவசாய இதில் ஈடுபடுத்தியிருக்காங்க. எப்படி ஈடுபடுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளை நிலங்களை அவங்க வந்து வரப்பு கட்டி, வரப்பு அப்படிங்கிறது நார்மலாக ஒரு விவசாயி பண்ணுனாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அடி உயரத்துக்கு ஒரு அகலம் கம்மியாக போட்டு ஒரு மழை தாங்கும், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இதில் 100 நாள் பணியாளர்கள் மண்ணோட அந்த வரப்பு உயரம் 4 அடி 5 அடி அந்த மாதிரி உயரத்துக்கும் 2.5 அடி அகலம் போட்டு செய்கிறதுனால நாலோல அஞ்சோல மழை, அதிகப்படியான மழை பேஞ்சாலும் நம்மளுடைய விவசாய நிலத்தை விட்டு எங்கேயும் தண்ணி வெளியில் போகாமல் நீர்மட்டம் வந்து கேணிக்கெல்லாம் வந்து தானாக உயர்ற மாதிரியான வழிவகை செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இதுக்கு விவசாயிகள் வந்து அவங்களுடைய நிலத்தை தாமாக முன் வந்து பஞ்சாயத்தில் கொடுத்து இந்த மாதிரி வரப்பு கட்டுறதை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அது மூலியமாக விவசாயிகளும் பயனடைவாங்க. 100 நாள் பணியாளர்களும் அவங்களுக்கு அதிகப்படியான வேலைகள் வந்து கொடுக்க முடியும். மழை நீரும் அந்த விவசாய நிலம் மட்டும் இல்லை, அந்த சுற்று பக்கத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து நீர் ஆதாரம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எங்கள் பஞ்சாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அருகம்பாளையம் பகுதியை சேர்ந்த பெருமாள் அப்படிங்கிறவர் இப்போ 2 ஏக்கர் அவருடைய இடத்த வந்து கொடுத்து இப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படியும் ஒரு 100 பேர் வந்து 100 நாள் வேலையில் பயனடைவாங்க. அப்போ இது வந்து அவருடைய வயலுக்கும் வந்து அது வரப்பு வந்து உயரமாக கட்டி அவர் விவசாயம் பார்க்குறதுக்கும் நீர் ஆதாரம் வந்து அவருக்கு கிடைக்கிறதுக்கும் வழிவகை செய்யும். இது போல் பலர் வந்து விவசாய நிலம் வச்சுருக்கிறவங்க தாமாக முன் வந்து பஞ்சாயத்துக்கு இடம் கொடுத்து அவங்களுடைய நீர் ஆதாரம், அவங்களுடைய பஞ்சாயத்துடைய நீர் ஆதாரத்தை உயர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த 100 நாள் வேலைக்கு முகக்கவசம்லாம் கொடுத்தேன்னு சொன்னாங்க.
ஆமாம், இப்போ
கொரோனா.
இந்த கொரோனா காலத்தில் வந்து 100 நாள் பணியாளர்கள் அப்படின்னா அவங்களுடைய பாதுகாப்பையும் நாங்கள் மனசில் வச்சுக்கிட்டு வேலைக்கு வர ஒரு ஒருத்தருக்கும் வந்து மாஸ்க்கு, க்ளவுஸு, அதே மாதிரி வேலை செய்கிறவங்களுடைய இடைவெளி, சமூக இடைவெளியை வந்து முறையாக பின்பற்றி அவங்கள வேலை செய்ய வச்சிட்ருக்கோம்.
அந்த இது சொன்னாங்க, ஒரு வீட்டுக்கு 3 பேர், அதாவது 3 பேருக்கு
சரி, போ போ.
சம்பூர்ணம் மலர்விழி. ஆமாம், அண்ணாமணி அவர் வந்து வச்சு 30 30 3னா 3000 பேர்
அந்த இது கட்டிட்டுங்க, அந்த இதுல கட்டிட்டுங்க, இது வய வயலா தடுத்து கொடுக்கறதுங்க. இதுல இருந்து அவ்வளவு தூரத்துல ஒரு வயல், அடுத்து ஒரு வயல், அது மாதிரி. மழை பெஞ்சுன்னா நாளைக்கு சோளம் விதைச்சாங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி அப்படியே பயிர் இழுத்து நிலத்தை
அந்த வாரத்தில் அங்கேயே போ.
ஆயா குமிஞ்சு அந்த மம்டி எடுத்து வச்சுங்க ஆயா. நீங்க இந்துட்டு வந்து வந்து ஆயா மம்டி அங்கிட்டு கொடுத்துட்டு வாங்க. சித்ரா பேரு மாத்தி சித்ரா நீ வாங்கி அப்படியே கொடுத்துட்டு அந்த ஆயா.
வெட்டுங்க. இங்க வாயா ஆயா, நீங்க இங்க வாயா, வாயா.
நீ அப்படியே வா. இதுல எங்க போய் ஏறி
இங்க வாங்க, இங்க வாங்க, கை கொடுக்குற வாங்க வாங்க. ஆமா, அப்படிதான் சொன்னாங்க. வெட்டி அந்த காசு ஒரு காசு அந்த கொடுங்க.
சின்ன
சரி சரி, பரவாயில்ல விடுங்க.
4 அடி அகலம், 1.5 அடி உயரங்க. உயரம் வந்து வச்சு இந்த மாதிரி கட்டி போடணுங்க.
நீங்கள் அங்கே நின்னுங்க. பெருமாள் இங்கே வாங்க.
சரி, நானுங்க
மூர்த்தி மூர்த்தி நீ
அங்கிட்டு அக்கா, அவங்க உங்க மனைக்கு போங்கக்கா.
கேஷுவலாக
மம்டி எடுத்து பார்த்து போங்க, தள்ளி போங்க. இந்த நெட்டுக்குமே அப்படியே தள்ளி நில்லுங்க. முள்ளு இருக்குங்க இந்த ஓரத்துல.
இன்னும் எங்க
கொஞ்சம் மண் அப்படியே இடைவெளி விட்டேன்னு இல்லைங்க, அவங்க போட்டுக்கிற மாதிரி சமூக இடைவெளி இருக்கிற மாதிரி.
கொஞ்சம் அப்படியே
மாமனார் மம்டியதாயா?
இந்தாப்பா.
ம் ம்
இங்கிட்ட வந்து இவரு தான் இடம் கொடுத்து. இங்கிட்ட வந்துருங்க.
வந்துட்டாங்களா? அவங்க அப்படியே.
வந்து 4 அடி அகலமா அகலம்.
4 அடி அகலங்க, மேலே வந்து 1.5 அடிங்க, 1.5 அடி உயரம் மேலே வந்துங்க.
இது எவ்வளோ அளவு அளந்து கட்டணுமா இல்லை அப்படி இல்லையா?
ஆமாங்க, இதை நான் அளக்கும் போதே கயிறு வச்சுங்க, இதுலேருந்து 4 அடி அகலம் வச்சு கொடுத்துருவோணுங்க.
இல்லை இல்லை இது ரைட்டு. ஒரு ஆமாம், எதை அதிகம் இப்போ இவ எப்படி சொல்கிறாங்களோ இப்படி பண்ணிக்கிறது.
கொடுக்கலாங்க. இவங்க எப்படி சொல்கிறாங்களோ அது மாதிரி பண்ணி கொடுக்கலாங்க. அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோணுங்க. இப்போ நிறையா பயிர் எவ்வளோ மழை பெஞ்சாலும் இதுக்குள்ளே தான் நிற்குங்க. உங்களுக்கு அந்த பயிர் வந்து எவ்வளோ நாளைக்கு ஈரம் இந்த சுத்தி உள்ள எல்லாம் புல்லெல்லாம் போட்டு வச்சுங்க. அந்த மண்ணெல்லாம் நறுக்கி விட்டாங்க. அந்த என்ன பின்னாடி வந்து அந்த அக்ரி ஆஃபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பின்னாடி எல்லாம் புல்லெல்லாம் இருக்கு. இன்னைக்கு அருவாக்காவை கொண்டு போய் ஆளுக்கு அவங்க ரெண்டு பேரும்.
தள்ளாயா தள்ளாயா. அந்த போக போகுது, அங்கேயே தள்ளி போடாயா. இந்த வெட்டுறியா வெட்டுறா. இது போடுறா, இது போடுற. அண்ணா ஒரே இடத்துல போடாத, நெட்டுக்கு போடுறா. நெட்டு தான். இதுக்கு இங்கே போடுற. இங்கே போடு.